ம் தெரியல. ம் பாக்குறேன்.
என்னங்க பார்க்கிறவங்க தயவு செய்து என்ன பண்ணுங்க, உங்களோட பொன்னான விரல்களால் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி விட்டுட்டு போங்களேன் ப்ளீஸ். ஏன் இப்படி சும்மா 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 பார்த்துட்டு போறீங்க?
ஏய் குட்டி,
அம்மா கொஞ்சம் ஆபரேஷன் பண்ண சொன்ன. அம்மா அம்மா
நான் யாரையும் காணுமா? முடிச்சுக்கலாமா?
கொஞ்சம் ஆபரேஷன் பண்ண சொன்ன. ஜப்பரே பண்ண சொன்ன.
சரிம்மா.
ஜப்பரே பண்ண சொன்ன.
சப்பாத்தியா? கடையில் இருக்குது.
ஜப்பரே பண்ண சொன்னேன்.
ம் எல்லாரும் குழந்தைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ஜப்பரே பண்ணுங்க.
சப்ளையா? ஓகே ஓகே. என்ன தோசையாம்மா?
எங்க சேனல் ஜப்பரே பண்ணுங்க.
ம் ஐயோ பாத்து அழுவுது குழந்தை.
எங்க சேனலை ஜப்பரே பண்ணுங்க. எங்க சேனலை ஜப்பரே பண்ணுங்க.
ஏண்டி குட்டி அழுவுது பாப்பா?
என் சேனலை ஜப்பரே பண்ணவே மாட்டேன். சேனலை எங்க சேனலை ஜப்பரே பண்ணுங்க. ஜப்பரே.
சப்ளையா?
ஓ எங்க சேனலை ஜப்பரே பண்ண சொல்லுங்க. ஓ சொல்லியா ஜப்பரே பண்ண சொல்லியா?
ஏம்மா மாப்பிள்ளைய கூட காணோம்.
மாப்பிள்ள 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 எங்க போனீங்க? மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க போனீங்க? மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க போனீங்க? மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க போனீங்க? யோ முருகா. மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க போனீங்க?
கொசு வேற.
மாப்பிள்ள மாப்பிள்ள.
அம்மா
அம்மா ஜப்பரே பண்ண சொல்லுமா.
அம்மா அவன் அழுதே சாவடிச்சுட்டு இருக்காம்மா.
அம்மா அம்மா ஜப்பரே பண்ண சொல்லு.
சரி நான் பண்ண சொல்றேன். அழுவாது பாப்பா, அழுவாது.
நீங்க நீங்க அவங்க காசு ஜப்பரே பண்ணுங்க.
ம்
அம்மா அம்மா
சரிடி குட்டி.
லட்சுமி அம்மா நீ ஹைலைட் அமைக்கணுமா?
சரி, நீ தத்துவம் சொல்லிடு.
தத்துவம் நம்பர் ஒன், நாம எப்பவுமே எதுக்குமே எந்த நேரத்திலுமே ஒரு விஷயத்த தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆண்டவன் கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில அந்த விஷயத்த நமக்கு கண்டிப்பா நடத்துவார். ஆக நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்த, அது வாழ்க்கையா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், நம்மளுடைய கனவுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை தினமும் நினைத்து கொண்டே நம்மளால முடியும் நம்மளால முடியும்னு நினைக்கணும் நினைக்கணும் நினைக்கணும். நம்ம நினைவுக்கு ஒரு பவர் உண்டு, நம்மளுடைய எண்ணத்துக்கு ஒரு சக்தி உண்டு. நம்ம நினைவு உண்மையா இருக்கும் பட்சத்துல அது கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாள் அந்த நினைவு கண்டிப்பா நிஜமாகும். ஸோ தயவு செய்து உங்க வாழ்க்கையில நீங்க உங்களை நம்புங்க, உங்களுடைய லட்சியத்தை உறுதியா நம்புங்க.
ஆமா. ம்.
அது ஒரு நாள் கடவுள் நிஜமா நடத்தி கொடுப்பாரு.
ஆமா. ம்.
ஸோ நான் எங்கேயோ மதுரையில இருந்தவன் இன்னைக்கு சென்னையில உங்க முன்னாடி இருக்கேன்னா அதுவும் நான் நம்பின என்னுடைய நம்பிக்கை தான். கண்டிப்பா இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நான் சினிமால ஒரு காமெடி நடிகராகவும் ஒரு டைரக்டராகவும் ஆகணுன்றதான் என்னோட ஆசை.
ஆமா.
ஸோ கண்டிப்பா நடத்த முடியும் நம்புறேன். நானும் நடிகரா மாறுவேன் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட.
ம்.
நன்றி,
வணக்கம்.
வணக்கம்.